அனைவருக்கும் வணக்கம். எனக்கு எப்போதுமே ஒரு சந்தேகம் எழுவது உண்டு. ஒருவரை பேச அழைப்பதற்கு முன்னால் மிக அன்போடு மிக நீளமான அறிமுகம் செய்கிறார்கள். அத்தனையும் சொன்னார்கள். ஆனால் அத்தனையும் இங்கே பேசுவதற்கு ஏதாவது தகுதிக்கு தருகிறதா என்றால் இல்லை. அந்த வாசகன் என்ற ஒரு தகுதியை சொல்லியிருந்தார்கள் என்றால், பல நூல்களை வாசிப்பவன் என்ற தகுதியை சொல்லியிருந்தார்கள் என்றால் அந்த அறிமுகம் பூர்த்தியாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு சிறு கணிப்பு. ஆகையினால் நிகழ்ச்சிகளில் இத்தனை நீளமான அறிமுகம் தேவையில்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். அன்பிற்கு நன்றி. ஆனாலும் கூட மகேஷ்குமார் சொன்னார், இரண்டாவது முறையாக வந்து பேசுகிறார் என்று. நான் கொஞ்சம் மாற்றி சொல்வேன். மகேஷ்குமாரோடு நான் எனக்கு ஜோடி சேர்ந்து இரண்டாவது முறையாக ஜோடி சேர்கிறேன் இந்த வாழ்த்துரை வழங்குவதற்கு. எனக்கு ஒரு மிக மகிழ்ச்சி என்னவென்றால், அவர் பேசிய பின்பு என்னை அழைக்கிறார்கள். அது எனக்கு ஒரு வசதி. ஏனென்றால் நான் என்னென்ன கவிதைகளை மேற்கோள் காட்ட கொண்டு வந்திருந்தேனோ அத்தனையும் அவர் காலி செய்து விடுகிறார். உண்மையிலே ஜோடி சேர்வது என்பது இதுதான். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்று நம் இருவருக்குமே இருக்கின்ற பொருத்தம் அத்தனை பொருத்தம். ஆனாலும் கூட ஞாபக பெருங்களிறு என்ற இந்த புத்தகத்தை பற்றி, தொகுப்பினை பற்றி மோகனப்பிரியா என்னை பேச அழைத்த போது மகேஷ் சொன்னது மெத்தவும் சரி என்றே எனக்கு பட்டது. ஒரு நூலினை நாம் நினைக்கும் போது, பார்க்கும்போது அதன் தலைப்பு நம்மை ஈர்க்கிறது. அதுவும் குறிப்பாக கவிதை நூல்களின் தலைப்பு ஒரு வகையிலே கவிதையாகவும் கவித்துவமாகவும் நம்மை சிந்திக்க வைக்கும் தன்மையிலும் இருக்கும்போது அந்த கவிஞர் என்னதான் சொல்லியிருப்பார் இந்த புத்தகத்தில்? ஞாபக பெருங்களிறு என்ற இந்த சொல்லாடலை அவர் ஏன் பயன்படுத்தி இருப்பார் என்று எனக்கு தோன்றியது. சச்சிதானந்தன் கவிதையை மகேஷ் மிக அழகாக சொன்னார். எனக்கும் அந்த தலைப்பிலே தான் கொஞ்சம் ஒரு நேரம் நான் தயங்கி நின்றேன். இந்த தலைப்பு என்ன என்று நான் நினைத்திருந்தேன். அப்போது எனக்கு என்ன தோன்றியது என்றால், ஞாபக பெருங்களிறு, களிறு என்பது ஆண் யானை. அந்த வார்த்தை எனக்கு மிகவும் பிடித்த வார்த்தை. தமிழ் மொழியிலே மிகவும் செழுமையான வார்த்தைகளிலே அது ஒரு வார்த்தை. ஞாபகம் என்பது ஒரு பெருங்களிறு என்று கவிஞர் தன்னுடைய நூலுக்கு பெயரிட்டிருக்கிறார். நினைவோ ஒரு பறவை என்று இங்கே பாடிய பாடகர் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இரண்டுக்கும் இடையே ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் தமிழர்கள் களிறு என்பதை அழகின் அடையாளமாகவும், ஒப்பனை இல்லாத போலி ஒப்பனைகள் இல்லாத கம்பீரத்தின் அடையாளமாகவும் தான் பார்த்தார்கள். இதை எப்படி சொல்வது, என்ன சாட்சி என்று சொல்லும்போது, ஏன்னா கவிதையும் இப்படி இருக்க வேண்டும் என்று தான் அவர்கள் எண்ணினார்கள், அதற்காக நான் சொல்கிறேன். இதற்கு காரணம் என்ன என்று சொல்லும்போது, தமிழிலே எத்தனையோ 2000 3000 வருடங்களுக்கு முன்னால் எத்தனையோ காதல் கவிதைகள் எழுதியிருப்பார்கள். 18 வயதுக்கு வந்தவர்கள் எல்லாம் பெண்ணை பார்த்து கவிதைகள் எழுதியிருப்பார்கள். இதிலே வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் கூட அந்த கவிதைகளிலேயே, காதல் கவிதைகளிலே, அகவயமான கவிதைகளிலேயே சிறந்த கவிதைகள் 400 என்று அவர்கள் தொகுக்கும் போது அந்த கவிதைகளிலே முதல் பாடலான வண்டு பட ததைந்த கண்ணி என்ற பாடலிலிருந்து 120வது பாடல் நெடுவெண் மார்பின் அப்படின்னு தொடங்குகிற பாடல், அது வரைக்கும் அவங்க கொடுத்த முதல் பாகம்னு கொடுக்கல பேர், களிச்சியானை நிறை என்று பெயர் கொடுத்தார்கள். அப்புறம் முட்டிட்டை பாவலம் அப்படின்னு வரும். மிக சிறந்த காதல் பாடல்களுக்கு அவர்கள் அழகுக்கு அந்த வரிசைக்கு, நிறை என்றால் வரிசை, களிற்று யானை, ஆண் யானைகளின் வரிசை, காதல் முதல் 120 காதல் பாடல்கள் சிறந்த என்று சங்க காலத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்களின் தொகுப்புக்கு அவர்கள் கொடுத்த பெயர் களிற்று யானை நிறை. எப்படி ஒரு யானை கூட்டம், யானை கூட்டம் வந்து செம்மாந்து வந்து நடக்குமோ, அந்த வரிசையாக நடக்குமோ, கட்டுக்கோப்போடு இருக்குமோ, எப்படி ஒரு கம்பீரமும் அழகும் அதன் நடையிலே தெரியுமோ, அப்படி 120 கவிதைகள் என்றதை சொல்லாலும் சொன்னார்கள். இது வந்து களிரை பற்றி தமிழர்கள் கொண்டிருந்த ஒரு எண்ணம். களிர் என்பது மிக அழகான, மிக கம்பீரமான, போலி ஒப்பனைகளற்ற ஒரு மிருகம், ஒரு வடிவம் என்பது வந்து தமிழர்கள் களிரை பற்றி நினைத்த காரியம். அதனால்தான் இந்த களிற்றியானை நிறையிலே நீங்கள் வந்து படித்திருப்பீர்கள், அகநானூற்றிலே முதல் பாடலான வண்டுபட ததைந்த கண்ணி, அந்த பாடலை நீங்கள் பார்த்தாலே கூட அந்த அந்த விஷயங்கள் வெளிவரும். இந்த நூலுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒற்றுமைகளை சொல்லத்தான் இதை சொல்கிறேன். அகநானூற்றை நான் படித்திருக்கிறேன் என்று சொல்வதற்காக அல்ல. வண்டு பட ததைந்த கண்ணி ஒன்கழல் உருவக்குதிரை மழவர் ஓட்டிய முருகன் நற்போர், முருகன் நற்போர் என்று தொடங்கும் அந்த பாடலில் முருகன் நற்போர் அவன் பேரை சொல்கிறார்கள், நெடுவேள் ஆவி. இது அப்படி என்று தொடங்கும் இந்த பாடலில் பார்க்கும்போது ஒரு காதலன் வந்து காதலி வந்து காதலனை பிரியும் போது எவ்வளவு எளிமையான வார்த்தைகளில், எவ்வளவு எளிமையான திண்மையான வார்த்தைகளில் வந்து இந்த செய்யுள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தான் இதை காட்டுகிறது. அதுபோலத்தான் ஞாபக பெருங்களிறு என்ற இந்த புத்தகத்தை பார்க்கும்போது அங்கே அந்த இந்த நூலிலே உள்ள கவிதைகள் நம்மை எங்கே அழைத்து செல்கின்றன? நாம் ஒவ்வொருவருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய மிக பெரிய ஒரு நினைவு என்னும் இந்த பிரம்மாண்டத்தை, இந்த களிறு போன்ற பிரம்மாண்டத்தை, அந்த களிரை பார்த்த அந்த நொடியிலே நமக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆச்சரியத்தை, அந்த அதிசயத்தை இந்த நூலிலே உள்ள கவிதைகளிலே கவிஞர் மோகனப்பிரியா காட்டியிருப்பதாக தான் நான் பார்க்கிறேன்.
மஹேஷ்குமார் பல கவிதைகளை சொன்னார்கள். அதிலே வந்து நகர்வின் கணம் என்ற ஒரு கவிதையிலே வந்து ஒரு நினைவு. இத்தகைய கவிதைகள் வர வேண்டும் என்பதற்காக இதை நான் எடுத்துக்காட்டி சொல்கிறேன். ஒரு அணை, ஒரு வேலியிலே வந்து ஒரு பறவை, ஒரு ஒற்றை மைனா அமர்ந்திருக்கிறதாம். அதை வந்து இவர் வந்து தொடப்போகிறாராம். தொடப்போன போது இவர் எட்டு வைத்து நடக்கிறார். அந்த பறவை இவரை பார்த்து பயந்து பறந்து போய் அடுத்த ஒரு வேலியிலே வேலி கம்பியிலே அமர்ந்து கொள்கிறது. அப்படி அமர்ந்து கொள்ளும் பறவை பார்த்து அவர் அதை பயமுறுத்தி விட்டேனே என்று இந்த கவிஞர் நினைக்கிறார், மோகனப்பிரியா நினைக்கிறார், அல்லது அந்த கவிதையில வரக்கூடிய பெண் நினைக்கிறாள். கொஞ்சம் விழிகளுக்கு கருணை வேண்டி ஒரு எட்டு நெருங்கினேன். என் மீது பழைய பாவங்களையெல்லாம் நிரப்பி இப்புறக் கம்பியிலிருந்து வாய்க்காலின் அப்புறக் கம்பிக்கு பறந்து விட்டது. என் மீச்சிறு அசைவின் பெருங்குற்றத்தை மன்னிக்க மறுத்த இதயத்தை கைகளில் ஏந்தி ஒற்றை நொடி அதன் முன் நீட்டினேன். அக்கணம் இன்னும் உள்ளங்கையில் கனத்து கொண்டே இருக்கிறது. ஒரு கவிதை வந்து எவ்வளவு மிக எளிமையான, நான் சொன்னேன் அல்லவா, அந்த எளிமை, ஒப்பனையற்ற எளிமை, அழகு, இதை வந்து அவர் இந்த கவிதையிலே வந்து நான் மிக அழகாக காண்கிறேன். அதாவது ஒரு நினைவு, ஒரு தருணம், ஒரு யானையை பார்த்து நாம் குதூகலிப்பது போல, அதிசயிப்பது போல ஒரு எண்ணம், அது காதுகளை அசைத்து கொண்டு நிற்கிறது, இப்ப சொன்னது போல தும்பிக்கையை ஆட்டிக்கொண்டு நிற்கிறது. ஏன் ஒவ்வொரு முறையும் நாம் ஒரு யானையை பார்க்கும் போது நமக்கு அதிசயம் தோன்றுகிறது? இதுவரைக்கும் எத்தனை யானைகளை பார்த்திருப்போம்? அதாவது ஒரு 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 குறிப்பிட்ட மதத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் நாம் கோயிலுக்கு போகும்போது யானையை பார்ப்போம், இல்லது விலங்கியல் பூங்காவிற்கு போகும்போது ஒரு யானையை பார்ப்போம். யானை பழக்கப்பட்ட மிருகம்தான், ஆனால் அது நமக்கு எப்போதும் பரிச்சயப்பட்ட மிருகம் அல்ல. வாழ்க்கையிலே நாம் பழக்கப்பட்ட பல பாதைகளை கடந்து போகிறோம். நினைவுகள் நம்மோடு சேர்ந்து வருகின்ற நினைவுகள் உருவாகி கொண்டு இருக்கின்றன. ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் நாமும் தான் பறவை பார்க்கிறோம், ஒற்றை மைனாக்களை பார்க்கிறோம். அந்த இடத்திலே வந்து இந்த மைனா தனியாக மலையில் அமர்ந்திருக்கிறதே, இதை நாம் தொட்டு தடவி இதற்கு ஆசுவாசம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு பெண் அதன் பக்கத்தில் போகும்போது அது பயந்தோடி விடுகிறது. அது பயந்தோடி விடுகிறதே என்று சொல்லும்போது என்னுடைய அது பாவங்களை எல்லாம் என் மீது சுமத்தி விட்டு போகிறது என்று நினைக்கிறாரே, அது கவிதை. அந்த மென்மையான மனது, அந்த தருணம், அந்த அதிசயம், நான் காட்டும் அன்பை புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலையில் அந்த பறவை இருக்கிறது. அப்படி என்றால் நம் வாழ்க்கையிலே எத்தனை நினைவுகள் இப்படி இருக்கின்றன. எத்தனை நேரங்களிலே நாம் அன்பு காட்டுவதாய் நினைத்து ஒரு காரியத்தை செய்யும் போது அது மற்றவரை பாதிக்கிறது.
எத்தனை நேரம் நாம் இப்படிப்பட்ட தருணங்களில் நாம் திகைத்து போய் நின்றிருக்கிறோம். அதுதான் இந்த கவிதை, நகர்வின் கணம். அவர் சொல்கிறார், அது போய்விட்டது, நான் கைகளை நீட்டி அதை தடவுவதற்காக நின்று கொண்டு இருக்கிறேன், அது போய்விட்டது, ஆனால் இன்று வரை அந்த போன கணம் என் கைகளில் அமர்ந்திருக்கிறது என்கிறார். எத்தனை கணங்களை நீங்களும் நானும் சுமந்து கொண்டு இருக்கிறோம். அந்த கணங்களை எல்லாம் நமக்கு கொண்டு வந்து மறுபடி ஞாபகப்படுத்துகிறது ஞாபக பெருங்களிறு. இப்படித்தான் இன்னொரு கவிதை அவர் எழுதுகிறார். இது வந்து எனக்கு மிக பிடித்த ஒரு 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 கவிதை. நீங்கள் இந்த நூலை வாசிக்கும் போது இதை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் உங்களுக்கே அது பிடிக்கும். தத்துவங்களை வெளியேற்றுதல் என்று ஒரு கவிதை எழுதுறாங்க. நான் வந்து அதை வந்து வாசிக்க போகிறதில்லை. ஆனால் அந்த அழகான ஒரு தொடக்கம் என்னென்னா, நான் என்ன புரிந்து கொள்கிறேன் என்றால், ஒரு தம்பதியினருக்கு இடையே வந்து ஏதோ ஒரு வகையிலே வந்து சர்ச்சை, ஏதோ ஒரு வகையிலே அவர்களுக்கு இடையே வந்து ஒரு மனக்குழப்பம் அல்லது வந்து அவர்களுக்கு இடையே ஏதோ ஒரு கோபதாபம் வந்துவிட்டது. அப்போது வந்து உனக்கு பிடிக்காத தத்துவத்தை கதவருகே அமர வைத்தேன் என்று இந்த கவிதையிலே வரும் ஆளுமை சொல்கிறது. உனக்கு பிடிக்காத தத்துவங்களை கதவருகே அமர வைத்தேன். அங்கே தொடங்குகிறது கவிதை. அது தொடர்ந்து என்ன செய்கிறது என்றால், அவர் சொல்கிறார், அவர் தள்ளி வைத்த தத்துவங்கள். ஏனென்றால் நாம் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு தத்துவம் இருக்கும். எல்லோரும் தத்துவ ஞானி தான். வீட்டிலே வந்து சண்டை நடக்கும்போது தான் நமக்கு தத்துவ ஞானி என்பது நமக்கே புரியும். எத்தனை தத்துவங்களை உதித்திருப்போம் ஒரு சண்டையிலே. அந்த தத்துவத்தை வந்து அவர் வந்து தள்ளி வைக்கிறாராம். உனக்கு பிடிக்காத தத்துவத்தை நான் தள்ளி அமர வைத்தேன், நான் கதவருகே அமர வைத்தேன். முழுக்க கவிதை முழுக்க என்ன நடக்கிறது தெரியுமா? அவர் தள்ளி அமர வைத்த தத்துவம் அவரை பார்த்து கண்ணடித்து கேலி செய்து சிரிக்கிறதாம், கைப்பிடித்து அழைக்கிறதாம், ஒரு கணவன் அன்புள்ள கணவன் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் செய்கிறதாம், அல்லது அன்புள்ள மனைவி செய்யக்கூடியதெல்லாம் செல்கிறதாம். அதை இவள் பார்த்து கொண்டே இருக்கிறாராம். இந்த தத்துவம், தள்ளி வைத்த தத்துவம் வந்து தன்னை பார்த்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டே இருக்கும்போது கடைசியில் சொல்கிறார், இதையெல்லாம் பார்த்துவிட்டு அவர் கடைசியில் சொல்கிறார், 39வது பக்கத்தை வந்து பார்த்து நான் வந்து சொல்கிறேன், எழுதவில்லை. உள்ளே அழைத்து ஒரு வாய் தண்ணீர் கொடுத்திருக்கலாம். அதாவது அந்த தத்துவம், அமர வைத்த தத்துவம், உள்ளே அழைத்து ஒரு வாய் தண்ணீர் கொடுத்திருக்கலாம், நீ என்னை முறைத்து கொண்டே அமர்ந்திருப்பதை என் முதுகு உணர்த்துகிறது. சண்டைதான், சண்டைதான், இருவருக்கும் இடையே தத்துவ மோதல் தான். உலகத்திலே மிகப்பெரிய தத்துவ மோதல் எது தெரியுமா? நான் ஆண் நீ பெண் என்பதும், அல்லது நான் பெண் நீ ஆண் என்பதுதான் மிகப்பெரிய தத்துவ சர்ச்சை. இதுவரையும் தீராத சர்ச்சை.
ஏனென்றால் தத்துவம் என்றால் இதுதான், இந்தத்துவம் இதை பற்றியது. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் அன்பினால் கலந்திருந்தாலும் பகை வருவது சாத்தியம்தான். அவர்கள் உலகம் பிளந்திருப்பது சாத்தியம்தான். அவர் சொல்கிறான், தள்ளி வைத்து விட்டேன், அந்த தத்துவம் என்னை பார்த்து கண்ணடிக்கிறது, உன்னை செய்யும் காரியங்களை எல்லாம் அது செய்கிறது, ஆனால் உன்னை என்னால் மறக்க முடியவில்லை, என் முதுகும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது என்கிறார். இந்த மெல்லிய கணங்கள், ஒரு யானையை பார்க்கிறோம், அந்த குதூகலம் எதனால் ஏற்படுகிறது நம்மால் சொல்ல முடியாது. யானை பெரிய யானை என்பதற்காக நமக்கு அதன் மேல் ஆச்சரியம் ஏற்படுகிறதா? தும்பிக்கை இருக்கிறதே என்பதற்காக அதன் மீது ஆச்சரியம் ஏற்படுகிறதா? காதுகளை அசைத்து கொண்டு இருக்கிறது என்பதற்காக அதன் மீது ஆச்சரியம் ஏற்படுகிறதா? அத்தனை பெரிய மா கவிஞன் பாரதியே கடைசியாக அவன் அவனை தூக்கி எறிந்ததும் ஒரு யானை தான். அவன் போய் அதை தடவி கொடுத்து அதற்கு பணம் கொடுப்பதற்கு யானை எப்போதும் அழகின் வடிவமாக, மங்கள அணியாக, நமக்கு தெரியும் ஒரு அதிசயமாக, பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி கொடுக்கிறது. அதுபோல தான் நம்முடைய ஞாபகங்களும். நாம் அழைத்து வருகிற ஒவ்வொரு ஞாபகத்தையும் இவர் இந்த கவிதை தொகுப்பிலே மிக அழகாக இவர் எழுதியிருக்கிறார் என்பது என்னுடைய எண்ணம். அதுபோல் அலைபுரளும் தேவதை என்ற ஒரு கவிதை, அற்புதமான கவிதைங்க. ஒரு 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 நண்டை பார்க்குறாங்க, சிவப்பு கொடுக்குகளுடைய நண்டு. சிவப்பு கொடுக்குகளுடைய நண்டை நீங்கள் பார்க்கும்போதும் நான் பார்க்கும்போதும் அசைவ பிரியர்கள் என்றால் வேறு விதமாக யோசிப்போம், சைவ பிரியர்கள் என்றால் ஒரு வகையாக யோசிப்போம், ஆனால் வேறு வகையாக யோசிப்போம். இவர் இந்த கவிதையில எப்படி என்ன சொல்கிறார் தெரியுமா? அந்த நண்டை பார்க்கிறார். அலைபுரளும் தேவதை என்ற அந்த கவிதையிலே அலையடித்து விளையாடும் பாறையின் உப்பரிப்பில் நுழைந்து நழுவுகிறது ஒரு குட்டி நண்டு. சரி, அசைவ பிரியர்கள் மன்னிக்க, குட்டி நண்டு. சிவப்பு கொடுக்குகளில் சிக்குண்ட நுரையினை பிடித்தும் விடித்தும் விளையாடி மகிழ்வது நிலாவை பிடித்து விளையாடி மகிழ்வது. அது என்ன பண்ணுதுன்னா, அந்த நுரை வருதான், அதன் கொடுக்குகளின் அசைவு அதன் நுரையை பிடிக்கிற மாதிரி இருக்கான். அது எப்படி இருக்குன்னா, நிலாவை பிடித்து கைக்குள் வைத்திருப்பதாய் சொல்லி காட்டும் ராணி அக்காவை போலவே இருந்தாலும் அவள் புத்தி சரியில்லை என பேசிக்கொள்கிறார் கொண்டார்கள். ஒரு பித்து பிடித்த ஒரு அக்கா நிலவை கையிலே பிடித்து வைத்திருக்கிறேன் என்பது இந்த சிறு நண்டை பார்த்து அதிசயப்படும் இந்த பெண்ணுக்கு, இந்த கவிதை பண்றும் ஆளுமைக்கு அந்த ராணி அக்காவை ஞாபகப்படுத்துவது அதுதான் ஞாபக பெருங்களிறு. எத்தனை வகைகளிலே நாம் எத்தனை சின்ன சின்ன விஷயங்களை கடந்து இருக்கிறோம், எத்தனை சின்ன சின்ன விஷயங்களை இவை முக்கியமில்லாதவை என்று நினைத்து இருக்கிறோம். நம்முடைய அனுபவங்களிலேயே முக்கியமில்லாதவை என்பதை எத்தனை வகைகளான இந்த நினைவுகளை நாம் தள்ளி வைத்திருக்கிறோம். ஆனால் ஒவ்வொன்றும் நமக்குள்ளே ஞாபக பெருங்களிறுகளாக காதசைத்து தும்பிக்கையாட்டி நம்மை பார்த்து பிரம்மாண்டமாக அழகாக நம்மை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றன என்பதை நமக்கு ஞாபகப்படுத்தும் இந்த கவிதைகள் தான் இந்த தொகுப்பின் பலம், வெற்றி என்று நான் கருதுகிறேன்.
ஏனென்றால் இது ஒவ்வொருவருக்கும் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அதிசயங்கள். இந்த சின்ன சின்ன அதிசயங்களின் தொகுப்பு இந்த புத்தகம். இதை வந்து அவர் இத்தகைய கனவுலக, இவர் மகேஷ்குமார் சொன்னார் முதல் கவிதையிலே அந்த பேரிச்சம்பழங்களை பற்றி சொல்லும்போது அந்த கவிதை எப்படி முடிகிறது தெரியுமா? ஒரு பெண் வந்து அந்த பேரிச்சம்பழங்களை பல வகையாக அவன் வந்து கனவு கண்டு கொண்டு இருக்கிறாளாம். கடைசியிலே என்ன நடக்கிறது என்றால் அங்காடியிலே மேலே ஒரு அடுக்கிலே அது நெகிழி பைக்குள்ளே இருக்கிறதாம். நம்முடைய கனவுகளும் அப்படித்தானே. எத்தனையோ கனவுகள் கண்டு கொண்டிருக்கிறோம், எத்தனையோ பெரிதாக எண்ணி நாம் கனவுலகத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறோம், எத்தனை ஆசை ஆசையாய் நம்முடைய கனவுகளை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கடைசியில் அவை ஒரு நெகிழிப்பைக்குள் வைத்து விற்கப்படுகின்றன என்பது வந்து இந்த கவிதையின் இந்த கனத்தை கூட்டுகிறது. ஆகையினால் ஞாபக பெருங்களிறு என்ற தொகுப்பு தேவையான தொகுப்பு என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் பொதுவாக பாடுவதும் புறத்தில் இருக்கும் விஷயங்களை பாடுவதும் எப்படி நம் மரபோ, அதுபோலவே அகத்தில் இருக்கும் விஷயங்களை, அகத்தில் இருக்கும் காரியங்களை, நமக்குள் இருக்கும் இந்த சின்ன சின்ன அதிசயங்களை, ஆனால் களிறு போன்ற பிரம்மாண்டங்களை நாம் என்றும் விட்டு கொடுக்க கூடாது என்று சொல்லக்கூடிய மிக அற்புதமான கவிதைகள் இவருடைய தொகுப்பிலே இருக்கின்றன. அதே சமயம் மகேஷ்குமார் குறிப்பிட்டது போல யானை தன் பலம் அறியாது என்பார்கள். அதுக்கு தெரியுமான்னு தெரியாது, நம்ம சொல்லிக்கிறோம் யானைக்கு பலம் தெரியாது. ஆனால் இந்த தொகுப்பிலே இவர் எடுத்துக்கொண்ட இந்த பாதையிலே போகும்போது இவருடைய பலம் தெரிகிறது. ஆனால் சில கவிதைகளிலே அந்த பலம் சற்று குறைவாகவே தெரிகிறது. மோகனப்பிரியா இது முதல் தொகுப்பு, அதனால் இன்னும் வரும் தொகுப்புகளிலே மிக சிறப்பாக செய்வார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஞாபக பெருங்களிறுகளை ஆசையாய் பார்த்து ஒரு முறை தட்டி கொடுக்க மிக ஏற்ற ஒரு தொகுப்பு மோகனப்பிரியாவின் ஞாபக பெருங்களிறு. அந்த வாசிப்பு அனுபவத்தை தந்ததற்காக கவிஞருக்கு என்னுடைய நன்றி. கேட்டதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.